உலகம் முழுக்க ஒவ்வொரு வருஷமும் 55,000 பேர் நாய்க்கடிக்கு பின்னால் ஏற்படும் ரேபிஸ் வைரஸ் நோயால பரிதாபமா உயிரிழக்கிறாங்க. இதுல 36 விழுக்காடு மரணங்கள் இந்தியால நடக்குது. அதாவது இந்தியால மட்டும் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 18,000 முதல் 20,000 பேர் ரேபிஸ் நோயால உயிரிழப்பதா உலக சுகாதார அமைப்பு சொல்லுது. அதிலும் 60% மரணங்கள் 15 வயதுக்குள்ளான சிறுவர்களுக்கு நேர்கிறதுங்கிறது அதிர்ச்சியான தகவலும் இருக்கு. மனிதர்களுக்கு நண்பனாக காவலனாக கொண்டாடப்படும் இந்த நாய்களால் அதே மனிதர்களுக்கு நேர்ந்த துயரங்களை பட்டியலிட்டு இந்திய நாடாளுமன்ற ராஜ்யசபாவில் கடந்த ஆண்டு முன்வைக்கப்பட்ட தரவுகள் அச்சமூட்டக்கூடிய வகையில் உள்ளன. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின்படி 2022ஆம் ஆண்டு 2.18 மில்லியனாக இருந்த நாய்க்கடி சம்பவங்கள் 2023ஆம் ஆண்டு 2.75 மில்லியனா அதிகரிச்சிருக்கு. இந்த தரவுகளின் அடிப்படையில நாய்க்கடி சம்பவங்கள்ல தமிழ்நாடு இரண்டாம் இடத்துல இருக்கு. 2023ஆம் ஆண்டுல மட்டும் தமிழ்நாட்டுல 4,04,488 பேர் நாய்க்கடிக்கு ஆளாகி இருக்கின்றனர். தெருநாய்களுக்கு கருத்தடை செய்வது, விலங்குகள் நல வாரியங்களிடம் பராமரிப்புக்காக ஒப்படைப்பது என அரசும் விலங்குகள் நல வாரியங்களும் இணைந்து பல முன்னெடுப்புகளை செஞ்சாலும் நாய்க்கடி மரணங்கள் குறைகிறது இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் இந்திய நிலப்பரப்புக்கு கொஞ்சமும் தொடர்பில்லாத வெளிநாட்டு ரக நாய்களை ஆபத்துகளை உணராம செல்ல பிராணிகளா வளர்க்கிறது தான். இந்த நாய்க்கடி சம்பவங்களையும் ராபிஸ் மரணங்களையும் கட்டுக்குள்ள கொண்டு வர சமீபத்துல டெல்லி உயர்நீதிமன்றம் மத்திய அரசுக்கு உத்தரவிட்டுச்சு. இந்த உத்தரவின்படி நிபுணர்கள் மற்றும் விலங்கு நல ஆர்வலர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு அவர்களுடைய பரிந்துரை பெறப்பட்டது. இந்த பரிந்துரையின்படிதான் இப்போ 23 வகையான அந்நிய ரக நாய்களை இறக்குமதி செய்யவோ இனப்பெருக்கம் செய்யவோ அல்லது விற்பனை செய்யவோ தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கு மத்திய அரசு. இந்த 23 ரக நாய்கள்ல குறிப்பிடத்தக்கது உலகம் முழுக்க ஆபத்தான நாய் ரகமா பார்க்கப்படுகிற Rottweiler, pitbull, terrier, wolf dog, mastiff ரக நாய்கள். இந்த நாய்களை வளர்க்க லைசன்ஸ் கொடுக்கிறதோ அல்லது இனப்பெருக்கம் செய்ய விற்பனை செய்ய அனுமதிக்கிறதோ கூடாதுன்னு மாநில அரசுகளுக்கு மத்திய விலங்குகள் நல அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு.